போன வீடியோவில் கோனிக்ஸ்பர்க் பிரிட்ஜ் ப்ராப்ளம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு சொல்யூஷன் இருக்கா இல்லையான்றதை இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப காலம் அந்த மக்களுக்கு 4 லேண்ட் ஏரியா, அதை கனெக்ட் பண்ணுற 7 பாலம், ஒரு பாலத்தில் ஏதாவது ஒரு பாயிண்டில் ஸ்டார்ட் பண்ணி 7 பாலத்தையும் எக்ஸாக்ட்லி ஒரே ஒரு தடவை க்ராஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண பாயிண்ட்டுக்கே வர முடியுமா? இதுதான் கொஷின். இதுக்கு பேர் தான் வந்து கோனிக்ஸ்பர்க் பிரிட்ஜ் ப்ராப்ளம். அந்த மக்களுக்கு இந்த டவுட் இருந்துச்சு, கண்டுபிடிக்க முடியல அவங்களால, அப்படி செய்ய முடியுமா முடியாதான்னு. ரொம்ப வருஷம் கழித்து ஒரு மேத்தமெட்டிஷியன் கண்டுபிடிச்சார் அதை. அவர் தான் ஆய்லர், இந்த பிக்சரில் இருக்கவர். அதுக்காக அவர் டெவலப் பண்ண ஏரியா ஃபீல்டு வந்து கிராஃப் தியரி. இப்போது இங்கே பாருங்கள், ஒரு சில பாயிண்ட்ஸ் குட்டி குட்டி சர்க்கிளாக இருக்கு இல்லையா பாயிண்ட், அதெல்லாம் வெர்டிசஸ். அது ஜாயின் பண்ணுற லைன்ஸ் வந்து எட்ஜஸ். இதை டிகிரிஸ்னு என்ன சொல்லுவோம்னா, ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் எத்தனை லைன் வந்து ஜாயின் ஆகுதோ, இன்சிடெண்ட் ஆகுதோ அதை வந்து டிகிரின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிராஃபில் எஃப்போட டிகிரி 3, 3 லைன் 3 எட்ஜ் வந்து ஜாயின் பண்ணிருக்கு. ஈயோட டிகிரி வந்து 1, டியோட டிகிரி 3. இப்போ நம்ம வந்து கோனிக்ஸ்பர்க் பிரிட்ஜ் ப்ராப்ளத்துக்கு வருவோம். இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனை எப்படி கண்டுபிடிச்சாருன்னா, அவர் அந்த படத்தில் கோனிக்ஸ்பர்க் பிரிட்ஜ் ப்ராப்ளத்தை நம்ம லேண்ட் ஏரியான்னு சொல்கிறோம் இல்லையா, ஏபிசிடி, அது நாலையும் 4 வேர்டிசஸாக பாயிண்ட் பண்ணிட்டார். பிரிட்ஜஸ் இருக்குல்ல, கனெக்ட் பண்ணது இல்லையா, அந்த தீவு இந்த ப்ரீகல் ரிவர் கனெக்ட் பண்ணுற தீவும் அந்த லேண்ட் ஏரியாவுக்கும் இடையில இருக்க கனெக்ஷன் தான் அந்த பாலம். ஸோ இவர் இந்த லேண்ட் ஏரியாலாம் ஏபிசிடினும் பாலத்தை பூரா வந்து எட்ஜஸ்ஸாகவும் போட்டுறாரு, லைன்ஸாக ஜாயின் பண்ணி விட்றாரு. ஸோ இந்த பக்கத்தில் இருக்க கரஸ்பாண்டிங் பிக்சர் தான் வந்து அந்த கோனிக்ஸ்பர்க் பிரிட்ஜ் ப்ராப்ளத்தோட கிராஃப். இந்த ரெலவென்ட் கிராஃபில் செக் பண்ணுறது டிகிரியை வந்து கவுண்ட் பண்ணி பார்க்குறோம். ஒவ்வொன்றுக்கும் வந்து ஏயோட டிகிரி வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 5. பிக்கு வந்து டிகிரி 3, அதே மாதிரி சிக்கும் டிக்கும் கூட 3 தான். இவர் ஆயிலேரியன் சர்க்கியூட் அப்படின்னு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாரு இந்த ப்ராப்ளத்துக்கு ரெலவெண்ட்டாக. இதை அப்படியே எக்ஸாக்டாக ஏதாவது ஒரு வெர்டெக்ஸில் ஆரம்பித்து எல்லா எட்ஜஸ், அந்த கிராஃபோட எல்லா எட்ஜஸையும் ஒரே ஒரு தடவை க்ராஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண வெர்டெக்ஸ்க்கே வர முடியுமா அப்படின்னா, வர முடியும்னா அதுக்கு பேர் தான் வந்து ஆயிலேரியன் சர்க்கியூட். அந்த சர்க்கியூட் வந்து ஒரு கிராஃபில் இருக்கணும்னா என்ன கண்டிஷன் கண்டுபிடிக்கிறாருன்னா, அதோட டிகிரிஸ் எல்லாம் வந்து ஈவனாக இருக்கணும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். அப்படின்னா தான் வந்து ஒரு ஆயிலேரியன் சர்க்கியூட் அந்த கிராஃபில் எக்ஸிஸ்ட் ஆகும். பட் இந்த கோனிக்ஸ்பர்க் பிரிட்ஜ் ப்ராப்ளத்தோட கிராஃபில் அப்படி இல்லை, ஆடாக தான் இருக்குது டிகிரி எல்லாம். தேர்ஃபோர் அப்படி ட்ராவல் பண்ண வழி இல்லை அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். ஸோ கோனிக்ஸ்பர்க் பிரிட்ஜ் ப்ராப்ளத்தோட சொல்யூஷன் வந்து ஆயிலர் கண்டுபிடிச்சிறார். சரி, இதனால் என்ன ப்ராக்டிக்கல் யூஸ் அப்படின்னா, ஆல்ரெடி போன வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி ஒரு பிளேஸ் அண்ட் ட்ராவலிங் பாத், இதில் ஷார்ட்டஸ்ட் ரூட்லாம் கண்டுபிடிக்கலாம். அதுதான் யூஸ்.